சார் வணக்கம் சார். எடப்பாடி பழனிசாமிக்கு அறிவு இருக்கா அப்படின்ற அளவுக்கு ஸ்டாலின் கேட்கிறாரு. இந்த கலைஞர் நாணய வெளியீட்டு விழாவுக்கு பாஜக வந்ததில்ல, அதுல எப்படி அந்த காயின்ல தமிழ் இடம் பெற்றிருக்கும் போது இந்தியும் இடம் பெறலாம் அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு வந்து ஸ்டாலின் இப்படி கேட்கிறாரு. இப்படி கேட்கலாமா ஃபர்ஸ்ட்?
கேட்டக்கூடாது. அறிவு இருக்கான்னு கேட்டுறது கொஞ்சம் கடுமையான சொல். நான் அது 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 கேட்டது வந்து நியாயப்படுத்த முடியாது, அது வேற விஷயம். பழனிசாமி பொறுத்தவரையிலும் அந்த மாதிரி கேள்வி கேட்டிருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. அது அடுத்த பாயிண்ட்டு. ஒரு த தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக இருந்தார் இல்லையா, பழனிசாமி முதலமைச்சராக இருந்தார் இல்லையா, அவருக்கு அடிப்படை ஞானமே இல்லைங்கிறத வந்து அவர் கொஞ்சம் ஓப்பனாக கேட்டுட்டார். நான் அதை தான் கொஞ்சம் நாகரிகமாக கேட்குறேன். அடிப்படை ஞானம் இருந்தாக்கா மத்திய அரசு வெளியிடுது நாணயத்தை, அவங்க என்ன ரூல்ஸ் வச்சுருக்காங்களோ அது பிரகாரம் தான் அவங்க நாணயத்தை வெளியிடுவாங்க. அதில் இந்திய இடம் பெற்றிருக்குதான்னு கேட்குறாரு. அஞ்சு வருஷம் முதலமைச்சராக இருந்த ஒரு ஆசாமிக்கு இது கூடவா தெரியாதுங்கிறத அவர் ஸ்டாலின் வந்து கொஞ்சம் கடுமையாக கேட்டிருக்காரு. பழனிசாமி யோசிக்கணும், வேற ஒன்றும் இல்லை, அவ்வளோதான் யோசிக்கணும். அவர் யோசிக்கணும்.
ம்
நாணயத்தை வெளியிடுறது ஒன்றிய அரசு. இப்போ ஸ்டாலினை வந்து அந்த நாணயத்தை பண்ணியிருந்தாக்க தமிழ்லேயே பண்ணா பூராத்தையும் போட்டிருப்பாரு. தமிழ்நாட்டுக்கு நாணயம் அடிக்கிறதுக்கு உரிமை கிடையாது. வடநாட்டுக்கு நம்ம அடிமையாக இருக்கிறோம். அதுலேருந்து நம்ம பிரிஞ்சு வந்தால் தான் நாணயம் அடிக்கிற உரிமை நமக்கு வரும். அதுவும் பழனிசாமி அவர் அவர் அதிமுகவில் அதான் எம்ஜிஆருனுடைய கட்சியினுடைய பிராண்டை வச்சுக்கிட்டு அவர் ஓடிக்கிட்டு இருக்காரு. மற்றபடி அவருக்கும் திராவிட இயக்கத்துக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. அவர் ஒரு கட்சின்னு ஒன்று நடத்திக்கிட்டு ஒரு த ஏன்னா கோர்ட் அங்கீகாரத்தில் தான் அவர் அவருக்கு எது மக்கள் அங்கீகாரம் எதுவும் இல்லாத ஒரு தலைவர். முதல்ல நம்ம என்ன சொல்கிறோன்னா, ஒன்றிய அரசினுடைய அதிகாரம் அவங்களுடைய செயல்பாட்டின் மூலமாக வெளியிடப்படுகிற ஒரு நாணயத்தில் என்ன இருக்குங்கிறத அவர் தெரிஞ்சுக்கிட்டாருன்னா நல்லாயிருக்கும். இது இப்படி அப்படி தெரிலன்னா இந்த மாதிரி கேள்விகளுக்கு அவர் பதில் சொல்ல வேண்டியிருக்கும். அதை அவர் அவர் பார்த்துக்கணும்.
ம்
அவர் கொஞ்சமாவது ஒரு பதவியில் எப்படியோ வந்துட்டார். வந்ததுக்கு பிறகு அந்த பதவிக்கு தகுந்த மாதிரி தன்னை தகுதி உள்ளவராக மாற்றிக்க கூடாதாங்கிறது நம்முடைய கேள்வி. அஞ்சு வருஷம் முதலமைச்சராக இருந்த இது கூட தெரியாமல் ஒரு முதலமைச்சராக எப்படி தான் நீ ஆட்சி பண்ணியோ ஒன்றும் புரியலை. அதான் அதான் ஸ்டாலின் கொஞ்சம் கடுமையாக கேட்டால் நான் கொஞ்சம் தான் மைல்டாக கேட்குறேன், அவ்வளோதான்.
ம் இல்ல, இன்னொரு விஷயத்தையும் எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. எதுக்கு பாஜகவை கூப்பிடணும், அப்ப திமுகவுக்கும் பாஜகவும் கள்ள உறவு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அது அப்படி சொல்லாமா எடப்பாடி பழனிசாமி?
ஒன்றிய அரசு யார் ஆட்சி பண்ணிட்டு இருக்கா?
மோடி கவர்மெண்ட்,
அது யார், அந்த எந்த கட்சியை சேர்ந்தவர்?
பாஜக.
வேற என்ன பண்ண முடியும்? அவங்க நடத்துகிற ஃபங்க்ஷனு, அவங்க அப்பாவுக்கு அவங்க மரியாதை பண்ணுறாங்க.
ம் ம்
மரியாதை கூட கொடுக்குறவங்க வந்து நான் போய் ஏன் ஏன் எங்கள் அப்பாவுக்கு மரியாதை கொடுக்குறேன்னு கேட்பாங்க கேட்பாங்களா?
இந்த டைம்ல அண்ணாமலைக்கும் எடப்பாடிக்கும் ஒரு சண்டை வருது. அண்ணாமலை கேட்கிறாரு, அது என்ன வார்த்தை இது, கள்ள உறவுன்றது, இது என்ன சரியா? ஒரு அரசியல் தலைவர் பேசுற பேச்சா அது அப்படின்றாரு.
அது அது அண்ணாமலை பேசுறது வந்து நீங்கள் அண்ணாமலை தான் கேட்கணும். ஏன்னா அவர் அதை அவர் அவர் அவரை பற்றி இது இதில் அந்த விவாதத்துக்கு வந்தீங்கன்னா நம்ம அண்ணாமலை கிட்ட போயிடணும். அப்போ பழனிசாமி விட்டுருணும். பழனிசாமியுடைய அறியாமை இதோடு நிறுத்திக்கலான்னாக்க விட்டுறலாம். அஞ்சு வருஷம் முதலமைச்சராக இருந்தவருக்கு அடிப்படை ஞானம் கூட இல்லைங்கிறது இந்த கேள்விகள் மூலமாக அவர் தெளிவாக புரிய வச்சிருக்கார். அதிர்ஷ்டத்தில் வந்தவர் அதை தன்னை தகுதி உள்ளவராக மாற்றிக்கொள்ளவே முயற்சிக்கவில்லை அப்படிங்கிறது இதில் மூலமாக நமக்கு தெளிவாக தெரியுது. ஒரு பாஜக ஆளப்படுகின்ற ஒரு நாட்டில் அந்த நாணயம் அச்சடிக்கின்ற உரிமை உள்ள ஒரு ஒன்றிய அரசை ஆளுகின்ற பாஜக காரர்கள் நடத்துகிற ஒரு ஃபங்க்ஷன், அதில் வந்து யாருக்கு பண்ணியிருக்காங்கன்னா இவருடைய அவருடைய மகன் வந்து அதில் கலந்துக்கிறார். அவருடைய மகன் ஒரு அரசியல்வாதிங்கிறது வேற விஷயம், அது அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. அதில் கலந்துக்கிட்டு அவரை இவராக கூப்பிட்டார், ஸ்டாலினா கூப்பிட்டார், அவங்க நடத்துகிற ஃபங்க்ஷன். அதில் ஸ்டாலின் ஸ்டாலினை கூப்பிட்டு அவங்க அப்பாவுக்கு கௌரவம் பண்ணுறாங்க, அதுக்கு அவர் போகிறாரு. இதெல்லாம் ஒரு சாதாரண மனிதனுக்கு புரிகிற ஒரு விஷயம், சாதாரண அடிப்படை மனிதனுக்கு புரிந்திருக்கிற விஷயம். இது கூட தெரியாமல் ஐந்து வருடங்கள் பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்து எதிர்கட்சி தலைவராக இருந்து கொண்டிருக்கிறாருங்கிறது தான் நமக்கு வந்திருக்கிற ஒரு சோதனை, வேற ஒன்று.
ம் ம் ஜெயக்குமார் அன்னைக்கு அண்ணாமலை விமர்சிக்கிறாரு. என்ன இப்படி கேட்குறாங்களே, ரொம்ப அண்ணாமலை ரொம்ப கடுமையா விமர்சித்தாரு. ஜெயக்குமாருக்கு சொல்றாரு, முளைச்சி மூளை எல்லாம் விழாத அண்ணாமலைலாம் எங்களை பத்தி பேசலாமா அப்படின்றாரு.
இப்ப சொல்றாரா?
ம் இன்னைக்கு சொல்றாரு.
அதுக்கு முன்னாடி ஜெயலலிதா பத்தியெல்லாம் அவர் பேசும்போது வாய மூடிட்டு தானே இருந்தார் ஜெயலலிதா அண்ணா ஜெயக்குமார். ஜெயலலிதாவால் தான் இந்த நாட்டை தமிழ்நாட்டுடைய மானமே போயிடுச்சுன்னு அண்ணாமலை சொன்னபோது இந்த ஜெயக்குமார் என்ன பண்ணிட்டு இருந்தார்? உறவோட தானே இருந்தார், விட்டு வேலை இல்லையே. அப்போ கேட்டிருக்கணும்.
ம் ம் ரொம்ப தீவிரமா அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் சண்டை நடக்குது, எப்படி பாக்குறீங்க? இந்த டைரக்ஷன் அப்படி மாறி இருக்குங்க.
ஏங்க அவங்க எவ்வளவோ அவரை தூக்கி விட்டு பார்த்தாங்க, கடைசியாக தேர்தலே நிற்க மாட்டேன்னு வெளியே போயிட்டாருங்க. அண்ணாமலை ப பழனிசாமியை பொறுத்தவரை சொல்கிறேன். சரி, அவர் அவர் வந்து கட்சியை நடத்துறதுக்கு முடியாமல் போய் பன்னீர்செல்வம் மாதிரி அவரும் ஆகிட்டாருன்னு அவங்க முடிவுக்கு வந்துட்டாங்க, ஏறத்தாழ கை விட்டுட்டாங்க. அதுதான் காரணம். இப்போ வந்து அந்த ஒருங்கிணைப்பு குழுன்னு ஒன்று சேர்ந்து ஒரு கட்சியை உருவாக்கிக்கிட்டு வருது. அதில் அது வந்து ஸ்ட்ராங்காக வந்துச்சுன்னா பாஜக அவங்களோட போய் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி போகலாம்.
ம்
அவங்க ஸ்ட்ராங்காக வந்துட்டாங்க, ஒரு ப பழனிசாமியும் பன்னீர்செல்வத்தையும் ரெண்டு பேர்த்தையும் ஒதுக்கிட்டு அவங்க ஒரு கூட்டாக சேர்ந்து நின்னாங்கன்னா ஒரு பழையபடி சக்தி வாய்ந்த அதிமுக அது மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி வந்ததுன்னா பாஜக அவங்களோட போய் சேர்றதுக்கான இது இருக்குது. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில பழனிசாமி கைவிடப்பட்டு விட்டார், அவ்வளவுதான்.
ம் ம்
அனைத்து பேராலும் கைவிடப்பட்டு விட்டார். அவரை காப்பாற்றிக் கொண்டிருப்பது நீதிமன்ற தீர்ப்பும் சட்டமன்ற எதிர்கட்சி தலைவருங்கிற பதவியும் தான் அவரை காப்பாற்றிட்டு இருக்குது. மற்றபடி அவர் ஒன்றும் இல்லாமல் போயிட்டார். அதுதான் பழனிசாமி.
ம் ம்
சும்மா ஜெயக்குமார் மாதிரி சில பேர் வந்து பேட்டி கொடுக்கறது மூலமாக தான் அந்த கட்சி இன்னும் உயிரோடு இருக்குதுன்னு நமக்கு தெரியும்.
ஜெயக்குமார் சொல்றாரு, பாஜகவுக்கு நாலு எம்எல்ஏக்கள் நாங்கள் போட்ட பிச்சை அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
பிச்சை போட்டல்ல முடிஞ்சு போச்சு. அந்த பிச்சை போடுற இடத்துக்கு ஒன்று கொண்டு வந்து வச்சது யாரு? அதே பாஜக தானே கொண்டு வந்து வச்சது. அங்கே தானே போய் போய் உட்காந்து நின்றுட்டு இருந்தேன். கட்சிக்குள்ளார எந்த குழப்பம் வந்தாலும் அங்கே தானே போய் நின்னேன். அவங்க உன்னை உன்னை பி பிச்சை போடுற அளவுக்கு உனக்கு செல்வத்தை கொடுத்ததுனால தான் உன்னால் பிச்சை போட முடிஞ்சது. பிச்சை போடன்னு சொல்ல முடியாது, அவங்க கொடுத்த கடனை வசூல் பண்ணிக்கிட்டாங்க, அவ்வளோதான். அது பிச்சைலாம் சொல்ல முடியாது.
ம் ம்
உனக்கு கடனாக கொடுத்துருந்தாங்க, அந்த கடனை வாங்கிட்டாங்க. அந்த நாலு எம்எல்ஏ மூலமாக அந்த கடனை திருப்பி வசூல் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதுதான் ஒன்று.
ம் கொஞ்ச நாளா எடப்பாடி பழனிசாமி பாஜக ரொம்ப தீவிரமா எதிர்க்கிறாரு, சந்தோஷமா இல்லையா உங்களுக்கு?
அதே தீவிரமாக எதுக்குற மாதிரி காட்டினாரு. அப்புறம் என்னத்துக்கு போய் அமித்ஷா கிட்ட போய் நின்னாரு? என்னைக்கா ஒரு நாள் வாய் தவறியாவது அமித்ஷாவையோ மோடியவோ பழனிசாமி வாய் தவறியாவது கடுமையாக ஏதாவது த எதிர்த்து பேசியிருக்காரா? உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லு. ரொம்ப ஜாக்கிரதையா இருப்பார். பாஜக எங்களுடைய விரோதிம்பார், எல்லாம் பேசுவார். ஒரு வார்த்தை வந்து அமித்ஷா பற்றியோ மோடியை பற்றியோ வராது. அவ்வளோ சேஃப். சொல்லி கொடுத்த சொல். அதனால தான் எல்லாரும் சொன்னாங்க, மக்கள் நம்பலை. அவர் பிரிஞ்சு வந்துட்டாருங்கிறது யாருமே ஏற்றுக்கல. அதனுடைய விளைவு தான் வந்து பார்த்தாரு, தோத்துக்கிட்டே இருக்க டெபாசிட் போக ஆரம்பிச்சிருச்சு, இன்னும் அசிங்கப்படக்கூடாதுன்னு சொல்லி ஏறத்தாழ அவர் அரசியல் விட்டு விலகிட்ட மாதிரி தானே அர்த்தம். என்னைக்கு வந்து இப்போ தேர்தலில் போட்டியில் அவருக்கு அவர் கூட்டம் அந்த அந்த அதிமுக கோர்ட்டால் அங்கீகரிக்கப்பட்ட அந்த அதிமுக என்னைக்கு தேர்தல் நிற்கிறே அன்னைக்கே அரசியல் கட்சிங்கிற அந்தஸ்தை இழந்துருச்சு. இல்லை திராவிட கழகம் மாதிரி ஒரு சேவை, இது சுப வீரபாண்டியன் கட்சி மாதிரி ஒரு சேவை மனப்பான்மையில் அவங்க நடத்துகிறதா தான் நம்ம எடுத்துக்கணும். அதுக்கு வந்து அரசியல் சாயம் பூச வேண்டிய அவசியமே இல்லை.
ம் எடப்பாடி பழனிசாமி செயற்குழுவா அமைதியா நடத்தி முடிச்சிட்டாரு, எப்படி பாக்குறீங்க சார்?
அவங்க ஆளுங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களும் கூப்பிட்டு உட்கார வச்சு பேசி அதுக்கு செயற்குழுன்னு பேர் வச்சிருக்காரு. அதில் என்ன எதிர்பார்த்தீங்க நீங்கள்? எங்க மாறுபட்ட கருத்து உள்ளவர்களாம் வந்திருந்து ஏதாவது பேசினாக்கா அதில் அர்த்தம் இருக்குது. அவர் அவர்கிட்ட சம்பளம் வாங்கிட்டு வேலை பார்க்குறவங்களாம் செயற்குழுங்கிற பேரை வச்சுக்க, பொதுக்குழுங்கிறது என்ன? இவர் இவரால் நடத்தப்படுவது தானே. கட்சி தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களா அந்த ரூலையை தூக்கி போட்டாங்க. வேட்புமனு கொடுக்க வந்த அந்த என்ன இவர் ஓம்படி பிரசாத்தை அடித்து நிமித்தி ரத்த கலரியாக்கி அமிச்சாங்க.
ஓமப்பொடி பிரசாத்.
ஆக தனக்கு தனக்கு தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வந்து பொதுக்குழுன்ற பேர்லையும் செயற்குழுங்கிற பேர்லையும் வச்சுக்கிட்டு அது ப்ரைவேட் பார்ட்டி தானே, அதில் என்ன கட்சி எங்கே இருக்குது அங்கே?
அப்படி இருந்தால் அது ஒரு தேர்தலையே அது ஏதாவது ஒரு இடத்துல ஒரு கவுன்சிலராக ஜெயிச்சிருக்க மாட்டாங்க. ஏங்க எட்டு முறை ஜனங்க தோக்கடிச்சு கடைசி தேர்தலில் எட்டு இடத்துல டெபாசிட்டையும் போக்கடிச்சு கடைசியாக எலெக்ஷன்லேயே நான் நிற்கலன்னு ஓடுற அளவுக்கு பண்ணிவிட்டாங்க மக்கள். இதுக்கப்புறம் உங்கள் செயற்குழு நடத்துறாங்கன்னா பொதுக்குழு நடத்துனாங்கன்னா, நான் கூட தான் என் ஃப்ரெண்ட்ஸெல்லாம் வச்சுட்டு இன்னைக்கு காலைல ஒரு பத்து பேரோட கூட்டம் போட்டேன். காத்திர செயற்குழு கூட்டம் நடந்தது போடுவீங்களா? அது மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸோட உட்காந்து அரட்டை அடிச்சுட்டு இருந்து போயிடுது. அதுக்கு பேர் செயற்குழு கூட்டம்னு வச்சுருக்கிறேன். அதில் என்னத்தை கலவரத்து, நல்லா காப்பி கொடுத்தாச்சு, பிரியாணி போட்டாச்சு, என்னத்துக்கு சட்டை வரப்போகுது, அவ்வளோதான்.
ம் ம் இல்ல, அந்த முன்னாள் அமைச்சர்கள்லாம் போய் சந்திச்சாங்க, அதிருப்தி வரும், ஒருங்கிணைப்பு குறித்து இது வரும் அது வரும்னு நீங்களே சொல்லிட்டு இருந்தீங்களே.
அவங்க இவ்வளோ, ஆமாங்க, அவங்க இவ்வளோ சட்டம் பண்ணலையே. செயற்குழு கூட்டம் கொண்டு கூட்டினாரு, என்னோட உங்களை நான் சேர்த்து கொள்ள மாட்டேன்னாரு. கேட்டோமா நாங்கள் அவங்க நாங்கள் கேட்டோமா உங்களை அப்படின்னாங்க. முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். பன்னீர்செல்வம் ஒரு ஆள் தான் ரெண்டு தடவை ஏதோ கேட்டார், இப்போ அவரும் நிறுத்திவிட்டார். யார் இவர்கிட்ட இணையிறேன்னு பிரிஞ்சு போனவங்க சேர்றாங்களா? ஒருங்கிணைப்பு குழு போட்டு அவங்க கூட்டம் நடத்திக்கிட்டு போகிறாங்க. சசிகலா ஒரு இடத்துல கூட்டம் நடத்தி அவங்க பாட்டுக்கு போயிட்டு இருக்கிறாங்க. நீங்கள்லாம் இரிட்டேட்டிவ் பண்ணுறீங்க, அந்த மாளுக்கு எந்த விளம்பரம் கொடுக்காம. அது மற்ற செய்திகளை நாங்கள் பார்க்குறோம். அந்த மாளுக்கு எப்போ ஒரு இடத்துல பெரிய பெரிய வரவேற்பு இருக்குது, அந்த மாள் ஒரு சக்தி வாய்ந்த ஆளாக தான் போயிட்டு இருக்கிறாங்க. நீங்கள்லாம் திட்டம் போட்டு அவங்கள இரிட்டேட்டிவ் பண்ணுறீங்க, நடக்கலையே, மக்கள் வந்துக்கிட்டு தானே இருக்காங்க. அதனால் அவங்க தனியாக போயிட்டாங்க. இன்னைக்கு தன்னந்தனியாக நிற்கிறது யாரும் இல்லாத அனாதையாக நீதிமன்ற ஆணையை வச்சுக்கிட்டு நானும் ஒரு கட்சி நடத்துகிறேங்கிற பேரில் போயிட்டு இருக்கிறது பழனிசாமி ஒருத்தர். அவரை பற்றி பேச வேண்டிய அவசியம் இருக்கிறதா எனக்கு தெரியலை.
ம் இருந்தாலும் அந்த செயற்குழுல ஒரு முக்கிய தீர்மானம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற சட்டமன்ற தேர்தலுக்கு முழு அதிகாரத்தையும் எடப்பாடி பழனிசாமி கிட்ட கொடுத்துருக்காங்க.
வேற யாரு கொடுக்குறதா இருந்தாங்களா? இல்லாட்டி போனால் யாரா?
இல்ல, அதிருப்தியே இல்லை சார், எடப்பாடி பழனிசாமிக்கு நிகரே இல்லை.
ஏங்க எப்படிங்க அதிருப்தி இருக்க முடியும்? என் ஃப்ரெண்ட்ஸுங்களை வச்சு அரட்டை அடிச்சுக்கிட்டு இருக்கிறேன், தலைவா காப்பி கொடுத்துட்டு இருந்தா நீயே வச்சுக்க, என்னென்ன போக சொன்ன சொல்லி அந்த இடத்துல கையெழுத்து போடுற போட்டு போயிட்டாங்க. ஒரு கட்சிக்குள்ளார ஒரு வாத பிரதிவாதம் கூட நடக்கலைங்களா செயற்குழுவில். அப்படி இருந்ததுன்னா அந்த கட்சி உயிரோட இல்லைன்னு அர்த்தம், போயிடுச்சுன்னு அர்த்தம், அவ்வளோதான். ஒருத்தர் எந்திரிச்சு சொல்ல வேணாமா என்ன என்ன பண்ணியிருக்கோம், ஏது பண்ணியிருக்கோம், என்ன தீர்மானங்கள் இருக்குது, இதுதான் ஒரே தீர்மானம். சட்டமன்றத்தில் இருக்கிறவர்கள் என்ன பண்ணிட்டு இருந்தார் எதிர்கட்சி தலைவராக? பன்னீர்செல்வத்துக்கு என் பக்கத்தில் சீட்டு கொடுக்கூடாதுங்கிற ஒரே கோரிக்கையை தான் அவர் நான் மூணு வருஷமாக பேசிக்கிட்டு இருக்காரு. வேற என்னத்துக்கு அவர் இப்போ சட்டமன்றத்தில் என்ன குரல் எழுப்பினார்? அதை ஏதோ ஒரு இது வந்தபோது சபாநாயகர் உள்ள விவாதிக்கலாம், ஒரு அரை மணி நேரம் கழிச்சு விவாதிக்கலாம்னா வெளிநடப்பு செய்கிறார். உள்ளே இருந்தால் மாட்டிக்குவோன்னு வெளிநடப்பு பண்ணுறாரு. விவாதிக்கிறதுக்கு அரை மணி நேரம் கழிச்சு கொடுக்குறேங்கிறார், முடியாதுன்ட்டு வெளியே போகிறாரு. அந்த மாதிரி ஆள் அவரு. ஏன்னா பேசுறதுக்கு வராது, மாட்டிக்கிட்டு முடிக்கக்கூடாது, வெளியே ஓடி போயிட்டாரு. மக்கள் மத்தியில் ஆதரவு இல்லை. ரெட்டை இலையை வந்து டெபாசிட் போகிற அளவு கொண்டு போயிட்டாரு. கடைசி கடைசியாக பார்த்தாரு, நம்ம எலெக்ஷன் எல்லாம் தோ தோக்கடிச்சுக்கிட்டே இருக்காங்க, இந்த என்னத்துக்கு அந்த வெக்க கடுன்னு சொல்லிட்டு எலெக்ஷன் நிற்கிறதே நிறுத்தி விட்டாரு. அப்புறம் என்ன இருக்குது அந்த கட்சிக்கு, என்ன இருக்குது வேல்யூ? அமைதியாக நடத்தி முடிச்சுன்னா உங்களுக்கு சந்தோஷமாக நடத்திக்கிங்க. சுடுகாட்டுக்கு போய் பாருங்க, சத்தமே கேட்காது, எவ்வளோ அமைதியாக இருக்குன்னு தெரியுமா?
ம். எதை கொண்டு எதோட சார் ஒப்பிடுறீங்க?
அவ்வளோதான், சுடுகாட்டு அமைதி. அது ஒரு அமைதி.
ம்.
அது
ம். இல்ல, எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு அதிகாரம் வந்துருச்சு, அதை ஏன் மறுக்கணும்?
இவன் அவங்க ஏங்க இது எனக்கு என்னங்க வந்தது? அந்த அதிகாரத்தை அவர் வச்சுக்கிட்டுங்க. யார் வேணாம், ஏன் எதுக்கு நான் ஏங்க ஒத்துக்கணும்?
நீங்க ஒத்துக்க மாட்டீங்களே.
இதென்ன வம்பா இருக்குது? யாரோ ஒரு ஆள் வந்து எங்கேயோ ஒரு ஆளாக இருப்பாரோ, அதை நான் வந்து ஏற்றுக்கணுமா? எதுக்கு ஏற்றுக்கணும்?
இல்ல, அவர் இல்ல இல்லன்னு சொல்றீங்கல்ல, ஃப்ரெண்ட்ஸு கிண்ட்ஸுன்னு அவரை மட்டம் தட்டுறதுல தானே குறியா இருக்கீங்க.
சரி, நீங்கள் கேட்டதுனால சொல்ல பண்ணா நான் பழனிசாமிக்கு எனக்கு என்ன இருக்குது? அவர் யார்? அவர் பாவம் ஒரு பரிதாபமான மனுஷன், ஒரு வாழ்ந்து கெட்ட மனுஷன். எங்கள் ஊருக்காரரு, ஒரு எம்எல்ஏவாக இருக்கிறாரு, ஒரு எதிர்கட்சி தலைவர்கள் போஸ்ட் வாங்கிட்டு மாசம்பளம் வாங்கிட்டு இருக்காருங்கிற தவிர பொதுமக்களுக்கு அவருக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? இப்போ நீங்கள் சொல்கிறதுனால தான் பழனிசாமிங்கிற ஒரு ஆளை பற்றி என்னென்னமோ கேட்குறீங்க. உங்களுக்கு ரொம்ப ஃப்ரெண்டு போட்டிருக்கு, ரொம்ப வேண்டப்பட்டவர் போட்டிருக்கு. அதனால் நீங்கள் எதோ சொல்லி பார்க்குறீங்க. எனக்கு ஒன்றும் புரியலையே, அவர் என்னவா இருக்கிறாரு? எதிர்கட்சி தலைவர்னு அப்புறம் கோர்ட்டு கொடுத்த அங்கீகாரத்தை வந்து ரெட்டை இலையை வச்சுக்கிட்டாரு, கொடியை வச்சுக்கிட்டாரு, வச்சுக்கிட்டு போ, ஆனந்தமாக போ. என்ன ஆச்சு மக்கள் மத்தியில்? என்னவா இருக்கு நீ? ஜீரோ ஜீரோ இல்லை, மைனஸில் இருக்க. எலெக்ஷனில் கூட நிற்காத அளவுக்கு போயாச்சு. அப்புறம் இதெல்லாம் நான் சொன்னால் கோச்சுக்கிட்டீங்கன்னா நான் என்ன பண்ண முடியுது? நீங்கள் கோச்சு அவர்கிட்ட போய் கேளுங்க, என்னங்க இப்படிலாம் கேவலப்படுத்துகிற அளவுக்கு போயிட்டீங்களா, உங்களை நான் என்னங்க பண்ணுறதுன்னு நீங்கள் தான் போய் கேட்கணும். நீங்கள் தான் கேட்கணும். ஏங்க இப்படியெல்லாம் பண்ணால் நாங்கள் என்னங்க உங்களுக்கு சப்போர்ட்டாக எப்படிங்க பார்த்ததுன்னு நீங்கள் தான் கேட்கணும்.
ம்.
நீங்களே என்னென்னமோ கேட்குறீங்க. எனக்கு பதில் சொல்ல ஆசை தான். எங்கள் ஊருக்காரர் பக்கத்து, அதை இன்னும் சொல்ல போனால் அவர் இருக்கிற தெருவுலேயே தான் இந்த அந்த கோடியில் அவர் இருக்கார், இந்த கோடியில் நாங்கள் இருக்கிறோம். அவ்வளோ இது ஒரே தெருவு தான். தெருவில் அந்த கட்சி அவர், இந்த கட்சி நான். அப்படி இருக்கும்போது என்னுடைய வகையில் பார்த்தீங்கன்னா எங்கள் சேலத்துக்காரரை சேர்ந்தவர் வந்து முதலமைச்சராக இருந்தாருங்கிற ஒரு மகிழ்ச்சியெல்லாம் எனக்கு இருக்குது. இருந்தால் அவரை பற்றி நல்லபடியாக பேசுறது என்கிட்ட ஒரு பாயிண்ட்டுமே இல்லையா. அதுதான் நான் எனக்கு வந்திருக்கிறவர்.
இல்ல, இப்ப தைரியத்தை பாராட்டுங்கன்னா பாஜகவை எதிர்க்கிறாரு, ரைடு கீடு எதுக்குமே பயப்படாம எதிர்க்கிறாரு, தைரியம் இல்ல.
சார் ஓவராக ஜோக் அடிக்காதீங்க. இந்த மாதிரி பண்ணும்போது எவ்வளோ எப்படிங்க எவ்வளோ நேரங்க சிரிக்கிறது? சிரிக்கிறதுக்கு ஒரு அளவு வேணாமா? இது ஒரு காமெடிக்கு ஒரு அளவு வேணாமா? பாஜக வைத்து என்ன பண்ணிட்டாரு?
ஒரு கண்டனம் தீர்மானம் போட்டிருக்காரு செயற்குழுவுல.
கண்டன தீர்மானம், செயற்குழுவில் கண்டன தீர்மானம், எங்கள் ஃப்ரெண்ட்ஸால் சேர்ந்து எங்களை சேர்த்து கொள்ளாவிட்டால் நாங்கள் ஓ மறியல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அதை தீர்மானம் போட்டிருக்காரா? என்ன போட்டிருக்காரு? பாஜக வைத்து ஏதாவது கண்டன தீர்மானம் போட்டாச்சு, போராட்டம் நடத்த போறாரா? ஏதாவது போராட்டம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரா?
ம். அதெல்லாம் பண்ணுவாரு சார்.
கண்டன அது பண்ணட்டும். உங்க ஆசையை எனக்கு எடுப்பேன். நான் பண்ண அன்னைக்கு
இப்படிதான் கூட்டணியை முறிக்க மாட்டாரு, நீங்க முடிச்சிட்டாரு. பாஜக எதிர்க்க மாட்டீங்கன்னா எதிர்த்துட்டாரு.
சரி, இதுக்கு மேலே நம்ம என்ன சொல்றது? அவரா முறிச்சுக்கிட்டாரு, அவங்க விட்டு போயிட்டாங்க, பொண்டாட்டி விட்டுட்டு போயிட்டாங்க. நான் தாண்டி உனக்கு தாலி கட்ட முடிச்சானே தாலியே வேணாம்னு தூக்கி போட்டு போயிட்டான். அப்புறம் என்ன இருக்குது?
ம்.
கண்டன தீர்மானம் போடுறாரு, போயிடு சார் தாங்கிறாரு, அவ்வளோதான். அவன் போயிட்டா இப்போ என்ன பண்ணுறது? பக்கத்து வீட்டுக்காரரோடு போயிட்டா அவன்.
ம். ம்.
அப்புறம் அவ்வளோதான்.
ம். ம். எப்படி அதிமுக இனிமே ஒன்றுபடுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
அதிமுகங்கிறது முதல்ல எதுங்கிறது நீங்க முடிவு எடுத்துட்டு சொல்லுங்க, அதுக்கு பதில் நான் சொல்றேன்.
ஏன் எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருக்குது அதிமுக?
அது வந்து கோர்ட்டால் நிறுவ இது ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு கட்சி.
அப்போ உண்மையான அதிமுக அங்கதான் இருக்கு.
உண்மையான அதிமுகலாம் பிரிஞ்சு போயிட்டாங்க, துண்டு துண்டா போயிடுச்சாங்க. இன்னைக்கு உண்மையான அதிமுக இல்லை, பன்னீர்செல்வம் தனியாக உட்காந்துருக்காரு. அவர் வந்து பாஜக ஆதரவுல தான் அவர் நின்னார் தேர்தலில். அவர் அதிமுகன்னு நிற்கல அவர். ஆக அந்த இது இல்லை. இன்னைக்கு அதிமுக நான் வருவேன்னு சொல்லிட்டு வந்துகிட்டு இருக்கிற ஒரே ஆள் எனக்கு தெரிஞ்சு சசிகலா தான். அவங்க பேரோடத்துல கூட்டம் நிற்கிது. அதை நீங்கள் இருட்டொடிப்பு பண்ணுறதன் மூலமாக எனக்கு என்ன புரியுதுன்னா, சசிகலா நல்லா பவர்ஃபுல்லாக வந்துக்கிட்டு இருக்காங்கங்கிறது நல்லா தெரியுது. அதனால தான் நீங்கள்லாம் கட்டி கட்ட திட்டம் போட்டு அவங்கள இருட்டடிப்பு பண்ணுறீங்கன்னு எனக்கு புரியுது. இதே அதே சமயத்தில் ஒன்றுமே இல்லாமல் எலெக்ஷனில் கூட நிற்கிறதுக்கு பயந்துட்டு ஓடி போன பழனிசாமியை தூக்கி பிடிக்கிறதுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணுறீங்க, வரமாட்டேங்குது. எது அதிமுகங்கிற கட்சி இன்னைக்கு துண்டு துண்டாக இருக்குது. ஒருவேளை இந்த ஒருங்கிணைப்பு குழு வந்து எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அவர் உருவாக்கிட்டாங்கன்னா அதுக்கு பிறகு பார்க்கணும். இன்னைக்கு இல்லை.
ம்.
அப்படியே அந்த அதிமுக வந்தாலும் அவங்க வந்து ரெட்டையிலையோ அந்த அதிமுக இப்போ இன்னைக்கு இருக்கிற அந்த கொடியை பழனிசாமி பயன்படுத்துகிற கொடியை அவங்க பயன்படுத்த மாட்டாங்க. எப்படி எம்ஜிஆர் திமுக விட்டு வெளியே போனபோது எம்ஜிஆர் திமுகவே அல்ல அப்படின்னாங்க. ஓகேன்னார். என்னுடைய கட்சி அண்ணா திமுக. உனக்கு கட்சி கொடியை நீ உபயோகப்படுத்தக்கூடாதுன்னு, வேண்டாம், நான் வேற கொடியை கொடி வச்சுக்கிறேன். உனக்கு உதயசூரியன் சின்னம் கிடையாது, வேண்டாம், ரெட்டையில போயிட்டார்ல. என்ன பண்ண முடிஞ்சது? கட்சியில் இருந்த பல பேர் அந்த அதிமுகவில் போய் சேர்ந்தா அதுதான் உண்மையான திமுக அண்ணா அப்படி அவங்க தான் வெற்றி அடைஞ்சாங்க. அந்த நிலைமை தான் இன்னைக்கு. பழனிசாமி பரிதாப தனியாக நிற்கிறார், அவர் விட்டு எல்லாம் போயிட்டாங்க. ஒருங்கிணைப்பு குழுவில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் ஒன்றா வந்து சேர்றாங்க. செங்கோட்டையன் போன்ற பழைய தலைவர்கள்லாம் அவரை விட்டு வெளியே போயிட்டாங்க. அவர் உள்கட்சிக்குள்ள அவர் கூட இருக்கவங்கள பல பேர் வந்து அவருக்கு அவருடைய கருத்துக்களுக்கு ஆதரவு தெரிவிக்கலைங்கிறாங்க. சி வி சண்முகம் போன்ற ஆட்கள் எல்லாமே ஏற்று நிற்கிறாங்கன்றாங்க. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் பொழப்பு நடக்கணும். எத்தனை நாள் தான் இவர்கிட்ட உட்காந்துட்டு நஷ்ட கணக்கு எழுதிக்கிட்டு இருக்க முடியும்? அவங்களுக்கு கையறிக்காத.
ம்.
பழனிசாமி சஸ்பெண்ட் ஃபோர்ஸ், அவர் முடிஞ்சு போன கதை.
ம். ம்.
ஏதோ கோர்ட்டினுடைய உத்தரவின் மூலமாக நானும் ஒரு கட்சி அப்படின்னு சொல்லி போயிட்டுருக்காரு. உங்கள் மாதிரி யூடியூப்காரர்களாம் அவருக்கு வந்து ஒரு பெயிண்ட் அடித்து கீண்ட் அடித்து எல்லாம் எம்பாம் பண்ணி கொஞ்சம் அப்படியே கொடுத்து உட்கார வச்சுக்கிட்டு இருக்கு.
சார் நன்றிங்க சார்.